என் அன்பு மகளே, ஒரு பிரச்சனையை என்னிடம் சொன்னாய். நான் அதை உனக்கு சரி செய்து தருகிறேன் என்று ஆறுதல் கூறினேன். ஆனால் நீயோ அவசரப்படுகிறாய். எனக்கு இதை உடனே முடித்து கொடுக்க வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். அதை நான் முடித்து தருவேன். ஆனால் சற்று நீ பொறுத்துதான் ஆக வேண்டும் என்று நான் உனக்கு விளக்கமாக சொன்னேன். உனக்கு பொறுமை இல்லை. மேலும் என் மீது கொஞ்சம் நம்பிக்கையும் இல்லை. அதனால்தான் நீ ஜோதிடத்தை நம்பி ஓடினாய், பரிகாரத்தை நம்பி ஓடினாய். அங்கே சென்றபோது உனக்கு அதற்கான தீர்வு கிடைத்ததா என்று யோசித்துப்பார். அங்கே உனக்கு நீ இழந்தது பணத்தையும் இழந்தாய், பரிகாரம் என்ற பெயரில் பணத்தையும் இழந்தாய், மன நிம்மதியும் இழந்தாய். இருக்கும் பிரச்சனையை போதாது என்று இப்போது மேலும் பல பிரச்சனைகளை உன்னில் ஏற்றிக்கொண்டு இப்போது என் முன்னால் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இருக்கும் பிரச்சனை தீர்வதற்கே பெரும்பாடு, அதற்கு மேல் இன்னொரு பிரச்சனை ஏற்றிக்கொண்டு இப்பொழுது அழுது கொண்டிருக்கிறாய். என் பேச்சை நீ கேட்டிருந்தால் இது நேரம் உன்னுடைய பிரச்சனை தீர்ந்திருக்கும். உனக்கு எப்போதுமே அவசர புத்தி. உன்னுடைய இந்த அவசர புத்தி தான் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள். நான் உனக்கு செய்து தருகிறேன் என்று சொல்லியும் என்னை மீறி போனாய். அதனுடைய விளைவுகளை கண்டாயா? இதுதான் விதி. நீ விதிப்படிதான் வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். உன்னுடைய விதியை மாற்றி நல்லதை செய்ய நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விட்டாய். இப்போதும் நான் சொல்கிறேன், என் பாதத்தை பிடித்து பொறுமையோடு என்னை வணங்கிக் கொண்டு வா. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். ஆனால்